ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், M H C படிக்கிறீங்களே, நம்ம புயல் பேட்ச்னு சொல்லி ஒன்று ஸ்டார்ட் பண்ணிக்கிறோம். புயல் மாதிரி நம்ம இருக்கக்கூடிய இந்த பத்து நாள் வந்து ஸ்ட்ராங்காக எந்த அளவுக்கு படிக்க முடியுமோ அந்த அளவுக்கு படிக்கிறோம். அதுக்காகத்தான் புயல் பேட்ச்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணிக்கிறோம். இதில் day one to day day ten வரைக்கும் எப்படி படிக்கணும், எப்படி கொஷின் எல்லாமே சொல்ல போகிறேன். உங்களுக்கு டே ஒன் இன்னைக்கு என்ன டாபிக்னு சொல்லி சொல்லிடுவேன். அந்த அன்னைக்கு evening seven o'clock compulsory எல்லாரும் லைவுக்கு வந்துருங்க. கொஷின் சூப்பராக இருக்குங்க. மேக்ஸ் கொஷின் மட்டும் என்ன பண்ணேன்னா, உங்களுக்கு அஃபீஷியலாக ஒரு வாட்ஸ்அப் குரூப் ஓப்பன் பண்ணுமா, அந்த குரூப்பில் உங்களுக்கு வந்து கொஷின் சென்ட் பண்ணிடுங்க. அந்த கொஷின் மார்னிங் வந்துச்சுன்னா ஈவினிங்குள்ளே நீங்கள் ஆன்சர் பண்ணிடுங்க. அப்படி உங்களுக்கு ஆன்சர் தெரியலனா ஈவினிங் வீடியோவாக வந்துருங்க. கம்பல்சரி பார்த்தீங்க. நான் எக்ஸ்பிளனேஷன் பிடிஎஃபாக கொடுக்கலான்னு பார்த்தேன், எல்லாரும் வீடியோவாக கேட்டிருந்தீங்க. கம்பல்சரி வீடியோவாக கொடுத்தலாம். உங்களுக்கு என்ன தேவையோ அது செய்கிறது கண்டிப்பாக செஞ்சிடலாங்க. Day one to day ten வரைக்கும் என்னென்ன டாபிக்ங்கிறது ஃபுல் டீட்டெயிலாக உங்களுக்கு சொல்ல போகிறேங்க. எல்லாரும் கம்பல்சரி பார்த்துக்குங்க. டே ஒன் இன்னைக்கு, நாளை இன்னைக்குலேருந்து டே ஒன்னுங்க. டே ஒன்லேருந்து நீங்கள் எந்த அளவுக்கு படிக்கணுமோ அந்த அளவுக்கு ஸ்ட்ராங் ஆகிக்கிங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த பேட்ச் பிடிச்சிருந்தா மறக்காம கமெண்ட்ல ஃபயர் சிம்பிளை கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பா எங்களுக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனலாக இருக்குங்க. ஃபயர் சிம்பிளை கண்டிப்பா நான் எதிர்பார்ப்பேன். கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க. டே ஒன்ல எப்படி இருக்கு, எப்படி எப்படி அப்ரோச் பண்ணி என்னென்ன டாபிக்ங்கிறத வாங்க பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் வந்து அக்டோபர் ஒன் டு டென் வரைக்கும் உங்களுக்கு இந்த பேட்ச் வந்து போயிட்டு இருக்குங்க. Day one first ten ten days பேட்சுங்க. அதனால புயல் பேட்ச்னு சொல்லி பேர் வச்சுக்கிறோம். டே ஒன்ல என்னன்னா சிக்ஸ்த்து தமிழ் ஃபர்ஸ்ட் டைம் மட்டும் இருக்குங்க. அடுத்து ஏபி அண்ட் ஜிபி எண்ணியல் படிச்சிருப்பீங்களா, அதில் ஏபி அண்ட் ஜிபி இருக்குங்க. அதுவே வந்து ஜிஎஸ்ல வந்து என்னன்னா அரசியல் டாபிக் இருக்குங்க. டே டூல என்னன்னா சிக்ஸ்த்து தமிழ்ல செகண்ட் டைம் இருக்குங்க. எல்சிஎம் அண்ட் ஹெச்சிஎஃப் சயின்ஸ் இருக்குங்க. புது புக் மட்டும் படிச்சா போதுங்க, பழைய புக்கெல்லாம் படிக்க தேவையில்லைங்க. டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் நம்மளுக்கு இன்னும் டைம் இருக்குது, அப்போ கூட நம்ம பழைய புக் அப்டேட் பண்ணிக்கலாம். இப்போதைக்கு புது புக் மட்டும் படிங்க. அந்த டாபிக் படிக்கணும் சூப்பராக தெளிவாக படிச்சுட்டு வாங்க. தமிழ் வந்து சிக்ஸ்த்து தமிழ் ஃபர்ஸ்ட் டைம்னா இன்னைக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்து என்னென்ன இம்பார்ட்டன்ட் கொஷின் இருக்கோ அது பிடிஎஃபாக உங்களுக்கு வந்து நாங்கள் வீடியோவாக கன்வெர்ட் பண்ணி கொடுத்துருவோம். அது கம்பல்சரி பார்த்துங்க. அதில் இருக்கிற எல்லா கொஷின் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதே போல் சிக்ஸ்த்து தமிழ் செகண்ட் டைம் நாளையிலேருந்து வந்துருங்க. இன்னைக்கு ஃபர்ஸ்ட் டைம் வராதுங்க. செகண்ட் டைம் நாளையிலேருந்து ஒரு ஃபிஃப்டி கொஷின் அந்த டைம் புக்கில் என்னென்ன கொஷின் அடிக்கடி கேட்குறாங்க அதெல்லாம் யோசிச்சு கொஷினாக வீடியோவாக கன்வெர்ட் பண்ணி உங்களுக்கு கொடுப்பாங்க. அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. கம்பல்சரி எல்லாரும் பார்த்துங்க. ஜிஎஸ் சயின்ஸ் அந்தந்த அன்னைக்கு என்னென்ன படிக்கணுமோ அது யூடியூப்ல வீடியோவாக முடிஞ்ச அளவுக்கு அப்லோடு பண்ணிடுறாங்க. இப்போ மேக்ஸ் எப்படி அப்லோடு பண்ணிக்கிறோமோ அதே போல் எல்லா டாபிக் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் அப்லோடு பண்ணுறாங்க. உங்களோட சப்போர்ட் என்னன்னா மறக்காம எல்லாரும் லைவுக்கு வந்துருங்க. எல்லாரும் சூப்பராக வாங்க, எல்லாரும் வாங்க. சூப்பராக பிளேஸ் ஆஃப் போஸ்டிங் எடுத்தாலும் இன்னும் பத்து நாளாக நமக்கு இருக்குங்க. ஏன்னா எப்படி இருந்தாலும் ஹால் டிக்கெட் வந்தால் ஒன் வீக் இருக்கிற மாதிரி தான் நம்மளுக்கு ஹால் டிக்கெட் வரும். இன்னும் நம்மளுக்கு ஹால் டிக்கெட்டே வரல. இதை யூஸ் பண்ணி நம்ம நல்லா படித்து நல்லா ஒரு பொசிஷன் போகிறதுக்கு இந்த டென் டேஸ் நல்லா யூஸ் பண்ணுங்க. மறக்காம எல்லாருமே ஃபயர் சிம்பிளை கமெண்ட் பண்ணுங்க. எத்தனை பேர் இன்ட்ரெஸ்டாக இருக்குன்னு சொல்லி எனக்கு தெரியுங்க. அதுபடி நான் மேக்ஸ் கொஷின் எல்லாமே அனலைஸ் பண்ணால் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் இருந்தாங்கன்னா நிறைய பேருக்கு நம்மளுக்கு கைட் பண்ண கொஞ்சம் மோட்டிவேஷனலாக இருக்குது. எல்லாரும் மறக்காம ஃபயர் சிம்பிளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் இந்த பேட்ச் எப்படி கொண்டு போகலான்னு சொல்லி ஃபுல் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் வருங்க. நெக்ஸ்ட் வீடியோ வர வரைக்கும் எதிர்பார்த்துட்டு காத்துட்டு இருங்க.